எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். மகர ராசி என்பர்களுக்கு முக்கியமான ஒரு பெயர்ச்சி என்றால் உங்களுடைய ராசியிலேயே புதன் வருவது. மகர ராசிக்குள் புதன் வருவது என்பது ஒரு சிறப்பு. காரணம், மகர ராசிக்குள் புதன் என்பது புத்தியை தரக்கூடியது, கல்வியை சிறப்பாக்கக்கூடியது, வியாபாரத்தை நல்ல வகையிலே விளங்கச் செய்வது, அதாவது மற்றவர்களுக்கு தெரிய வைத்து அதிலிருந்து லாபத்தை பெரிய அளவிற்கு நமக்கு தர செய்வது. அதுபோல் உடல் நலத்தை சார்ந்த விஷயங்களிலே முக்கியமான ஒன்று என்ன, நரம்பு மண்டலம். இந்த நரம்பு மண்டலத்தை மிக அற்புதமாக வடிவமைக்க இந்த புதன் சிறப்புகளை செய்யும். இப்போது மகரம் என்றாலே அங்கு ஒழுங்கு இருக்க வேண்டும், டிசிப்ளின் இருக்க வேண்டும். அதனோடு கூட பூமிக்கான தத்துவங்கள் அங்கு இருக்கும். நிலத்தை ஆளக்கூடிய தத்துவம் செவ்வாய் ஆட்சி அங்குதான், அதாவது ஆட்சி அல்ல, செவ்வாயினுடைய உச்சபட்ச நிலை அங்குத்தான் இருக்கும். அதனால் ஆட்சியை விட பலம் தந்தது, பலம் பெறுவது எல்லாம் இங்குத்தான் செவ்வாய். ஆகையினாலே நிலம் ஆளக்கூடியவர்கள் பெரும்பாலும் இந்த மகர ராசிக்குள் அமைவார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில புதன் அந்த மகர ராசிக்கு வருவது என்பது ஒரு புத ஆதித்ய யோகத்தை அங்கு தருகிறது. மீதமுள்ள தை மாதம் முழுவதும் நிச்சயமாக இந்த புதனும் சூரியனும் இணைந்து ஒரு புத ஆதித்யத்தை தருகிறது. இந்த புத ஆதித்யம் செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே சிக்குகிறது. ஆகையினாலே தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸ் அதிகமாகும். இங்கு ஒரு கவனம் தேவை. எதுல அதிரவிடும் தை மாதம் என்றால் உங்களுடைய பேச்சு ஒரு வீரத்தை தரக்கூடிய, வெற்றியை விளைவிக்கக்கூடியதாக அமையும். உங்களுடைய வியாபார சிந்தனை வெற்றியை விளங்கச் செய்வதாக, மற்றவர்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இந்த புதன் பகவானுடைய இந்த அற்புதம் சூரியனோடு இணைந்திருக்கும் போது பல மடங்கு பெருகும். இங்கு ஒரே ஒரு கவனத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன கவனம் என்றால், ஓவர் கான்பிடன்ஸ், அதிக தன்னம்பிக்கையோடு ஏதேனும் செய்துவிட்டீர்கள் என்றால் ஒரு சிக்கலை தந்துவிடும். ஏனென்றால் மேலும் இரு சிறப்புகள் இந்த நிலையில அமைகிறது. குரு பகவான் வக்கர நிலையிலிருந்து பார்வை, இது பிப்ரவரி 4, 2024 வரை இருக்கும். அதனோடு கூட செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருந்து வக்கர பார்வையாக 8ஆம் பார்வை புதனின் மீது விழுகிறது. இந்த புதன் சனி இந்த இரண்டும் அப்படி ஒரு நட்பு, ஜிகிடி தோஸ்த் என்று சொல்வார்கள் அல்லவா, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க போவதில்லை. ஆகையினாலே இந்த சனி பகவானுடைய இடத்தில புதன் வருவது ஒரு சிறப்பு. ஆனால் இந்த இடத்துல இப்போது சூரியன் இருக்கிறார். சூரியனும் புதனும் இணைவது என்பது நுட்பமான விஷயங்களை அறிந்து தொழில், முக்கியமாக இந்த கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில இந்த மகரம் என்ற இடத்திலே இந்த புதன் வருவது என்பது ஜீவனத்திற்கு தேவையான அம்சங்களிலே ஒரு நுட்பத்தை தந்து சகல ஜீவராசிகளுக்கும் வாழ்க்கைக்கான வழியை காட்டுவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தந்து விடுவதாக அமைகிறது. ஆகையினாலே இந்த நேரத்துல கடமை உணர்ச்சியோடும் அர்ப்பணிப்போடும் பணியாற்றினீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நடைமுறை விஷயங்களை செயல்படுத்த வேண்டும். இப்போது ஒரு சுயநலம் என்பது வந்துவிடும். ஏனென்றால் இந்த சூரியன் புதனோடு கூட அந்த அஷ்டம பார்வை, வக்கர செவ்வாயின் உடைய அஷ்டம பார்வை இருக்கிறது. ஆகையினால மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங், ஏதோ ஒன்று சுகப்பட வேண்டும் என்று, எப்படியாவது ஒன்றை பெற வேண்டும் என்ற அந்த ஆதிக்க போக்கு, எப்படியாவது ஒரு விஷயத்தை அடைந்தே விட வேண்டும் என்று ஒரு யோசனை வந்தால் அந்த யோசனை என்பது தடாலடி வெற்றி என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற வெற்றியை தரும். ஆனால் கவனத்தோடு செயல்படுங்கள். இந்த செவ்வாய் வக்கரகதியில இருக்கும்போது மேலும் எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், இந்த உணர்ச்சி பொங்க ஒரு விஷயத்தை செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் புதன் அறிவு நுட்பத்தை தருபவர், வேகத்தை தருபவர் செவ்வாய். செவ்வாயினுடைய அந்த வக்கர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை மகரத்தின் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் மீது இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலையில அந்த நிலை உங்களுக்கு ஜாதகத்திலே எப்படிப்பட்ட காரகத்துவத்தை அமைத்து தருகிறதோ அதிலே ஒரு வேகம் என்பது கூடிவிடும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த 4 பிப்ரவரி 2024 25 பின்னர் நேர்கதிக்கு வந்துவிடக்கூடிய குரு பகவானுடைய பார்வை என்பது மிகப்பெரிய சுபத்துவங்களை, நீங்கள் நினைக்கக்கூடியதை சாதிக்கக்கூடிய வல்லமையை தந்துவிடும். சரி, கதறிவிடும் எதிரிகள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே எடுத்துக்கொண்டால் இந்த புதன் என்பவர் காலபுருஷத்தின் 6ஆம் இடத்திற்கான அதிபதி. எதிரிகள், நோய் நொடி, கடன் இவற்றுக்கு அதிபதி. அவர் சூரியனோடு இணைந்து செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பெறுவதும், குருவினுடைய வக்கர பார்வை, அதன் பின்பு நேர்கொண்ட பார்வை பெறுவதும் என்பது, அதாவது மெதுவாக ஒரு வேகம் சென்று ஒரு மிகப்பெரிய வேகம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தந்துவிடும், சுபத்துவம் கூடும். ஆகையினாலே கவனத்தோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெறலாம். மேலும் உங்களுடைய தசா மற்றும் இப்போது நடக்கக்கூடிய தசை புதன் தசையாக இருக்கிறது என்றால் அதற்கேற்ப பலன்களும், புதன் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளையும் பொறுத்து மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். ஆனால் ஒருவேளை உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே மீன ராசி கட்டத்திலே கேது இருக்கிறது என்றால் சில நேர்மறைக்கு எதிர்மறை, அதாவது சொல்லக்கூடிய நேர் விஷயங்களுக்கு எதிராகவும் எதிர் விஷயத்துக்கு நேராகவும் பலன்களை தந்துவிடும். அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினாலே புத்திகாரகன் புதன் மிக பெரும் அற்புதங்களை தருகின்றான்.
மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்திற்கு அதிபதி இப்போது இருக்கக்கூடிய நிலையில எதிரிகள் கதறிவிடக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த எதிரிகள் பார்த்து பயந்த நிலை மாறி ஏதோ ஏதோ ஒரு காரணம் இதற்காக கொஞ்சம் பதுங்கி இருந்த காலம் போய் இப்போது தைரியமாக செயல்படக்கூடிய தன்னம்பிக்கை ஊட்டெடுக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறுவீர்கள். இப்போது எதற்கெல்லாம் சிறப்பு என்றால் கல்வி, உயர்கல்வியை பெறுவதிலே சிறப்பு. போட்டித் தேர்வு என்றால் நிச்சயமாக இந்த நாளிலே அதற்கான முயற்சி. இப்போதே அந்த தேர்வை எழுத வேண்டும் என்றால் நாம் நினைத்தபடியெல்லாம் தேர்வுக்கான தேதியை அரசாங்கம் தராது. ஆகையினால அதற்கான முயற்சி இந்த நாளிலே எடுங்கள். அரசு வேலை கிடைக்குமா கிடைக்குமா என்று கேட்கிறீர்கள் அல்லவா, அதற்கு கிடைக்க ஒரு அற்புதமான நேரம் கிடைத்திருக்கிறது இந்த காலத்திலே எடுப்பது. குறிப்பாக 24 ஜனவரி 2025 முதல் பிப்ரவரி 11 வரை இந்த தை மாதத்திலே உத்தராயண புண்ணிய காலத்தில் உங்களுடைய ராசியிலே புதன் சூரியனோடு இணைந்து மகர ராசியில இணைந்து அந்த இணைந்து பார்வை என்பது வக்ர குரு மற்றும் வக்ர செவ்வாயினுடைய பார்வையும் அதன் பின்பு நேர்கொண்ட குருவினுடைய பார்வை மிகப்பெரிய சுபத்துவத்தை எல்லாம் தரும். டீப் லேர்னிங், ஆராய்ச்சி படிப்புகளில் இருக்கிறீர்கள் என்றால் வெற்றிக்கான வாய்ப்பை இந்த நேரத்தில் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ஏதோ ஒன்று புரியவில்லை, ஏதோ ஒன்று தெரியவில்லை, அது ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு மூடி போட்ட ஒரு பாத்திரம், உள்ளே என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை, திறக்கவும் வழி தெரியவில்லை. இப்போது அதற்கான வழி புரியும். நான் எளிதிலே சொல்கின்றேன், அணுவை பிளந்தால் அதற்குள் பல ஆயிரம் விஷயம் இருக்கிறது. அணுவையே பார்க்க முடியாது, அதற்குள் உள்ள ஆயிரத்தை எப்படி பார்ப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தால் ஐன்ஸ்டைனுடைய தேரி, அவருடைய கோட்பாடுகள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. அது போன்ற அறிவு நுட்பத்தை நீங்கள் பெற முடியும். அதே போல் சரியான ஒரு குரு உங்களை வழிநடத்தக்கூடிய, உங்களுடைய வழிக்கு வெளிச்சமாய் விளக்காய் இருக்கக்கூடிய, துயர நிலைகளுக்கு விளக்கத்தை தரக்கூடிய, அதிலிருந்து ஒரு விமோசனை தரக்கூடிய அந்த விமோசன நிலைக்கு ஒரு மென்டார், ஒரு குரு. அது மட்டுமல்லாமல் உங்களை சரியானபடி வழிநடத்த ஒரு மேனேஜர், அது வாழ்க்கை துணையாக கூட அமையலாம். இப்படி திருமண வாய்ப்பையும் இது தருகிறது. அதே போல் வருங்காலத்திற்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் அற்புதங்களை தரக்கூடிய நிலையில கவனம் என்பது செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை உங்கள் ராசியின் மீது இருப்பதன் காரணமாக படபடப்பில்லாமல் நீங்கள் செய்யும் போது நாடி வரும் புதிய உறவுகளின் மூலமாக உங்களுக்கு ஒரு உயரம், ஒரு வெற்றி என்பது இருக்கும். எதையுமே பார்த்து படிக்காமல் கையெழுத்து போடாதீர்கள். அதே போல் எவனாவது சொன்னான் என்று கேட்டு அந்த விஷயத்திலே தீவிரமாக செயல்படாதீர்கள். இந்த காலகட்டத்திலே இந்த வக்ரகுருனுடைய பார்வை 4 பிப்ரவரி வரை இருப்பதன் காரணமாக உங்களுடைய வேலைகளை மடைமாற்றி உங்களை திசை திருப்பி உங்களுடைய பயணங்களிலே தடைகளை ஏற்படுத்த சில பகைவர்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கு தக்க பாடம் கிடைக்கும்படியாக சற்று பொறுமையை கையாண்டு அதே சமயத்துல வீரத்தை விவேகத்தோடு வெளிப்படுத்தும் போது வெற்றி என்பதற்கும் கான்பிடன்ஸ் நிச்சயம் தன்னம்பிக்கை தேவை. ஆனால் ஓவர் கான்பிடன்ஸ், அதிகப்படியான தன்னம்பிக்கையில சிக்கலில் சிக்கிவிடக்கூடாது. வியாபாரம், உறவு முறை, அது மட்டுமல்லாமல் கிளைண்ட் பேஸ்டு பிஸ்னஸ் இவையெல்லாம் வெற்றி பெறும். சோசியல் மீடியா இருக்கிறீர்கள், சமூக ஊடகங்களில் இருக்கிறீர்கள் என்றால் ஏதோ ஒன்று ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயத்தை வெளியிட்டு விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக எதை சொல்ல வேண்டும் சொல்லக்கூடாது என்று யோசித்து அலசி ஆராய்ந்து பேசுங்கள். அதே போல் எந்த பத்திரங்களிலும் யோசிக்காமல் கையெழுத்து போடாதீர்கள். உங்களுடைய நாடி நரம்புகளை உற்சாகப்படுத்தக்கூடிய உணவுகளை தவிருங்கள். அதே போல் கோபப்படுத்துபவர்களிடமிருந்து இந்த காலகட்டத்திலே தள்ளி இருங்கள். உங்களுக்கு சிலரை பார்த்தாலே தலைவலி வருவது போன்று தோன்றும், அவர்களை புறந்தள்ளுங்கள். முடிந்தால் இந்த காலகட்டத்திலே புதன்கிழமைகளிலே மாலை வேளையிலே பிரதோஷ நேரத்திலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவன் கோயில் இருந்தால் சென்று வருவது சிறப்பை ஏற்படுத்தும். பசு தீவனம், பசுமாடிற்கு பசுந்தீவனம் தருவது சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஏதோ ஒரு வகையில the green bring greenery to you. ஆகினால் வெற்றிக்கான வழிகளை தரும் பசுமையான நிலைகளை புதன் பெயர்ச்சி உங்களுக்கு தரும். பதறாதீர், கதற விடுங்கள் எதிரிகள் நிலையை, நீங்கள் பதறக்கூடாது. 12 மாதங்களுக்கு பின் இந்த மாற்றம் என்பது ஒரு ஏற்றத்தை தரும். நாடி வரும் உறவுகளின் மூலமாக சிறப்புகள் ஏற்படும். கவனத்தோடு புத்தியோடு செயல்படுங்கள், பதற்றப்படாதீர்கள். அதிரவிடும் தை மாதத்தினுடைய மீதி நாட்கள் 12 பிப்ரவரி 2025 வரை மீதி உள்ள தை மாதங்களில் இந்த புதன் தரக்கூடிய சிறப்பு ஏற்றம். சுக்கிரனின் சிறப்புக்கு நான் ஏற்கனவே பதிவுகளை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.